Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி குடமிளகாய் வச்சு ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ஒரு பக்கவான காம்பினேஷனுங்க. மெயினாக சொல்லணுன்னா இந்த டிஷ் நான் கூடையும் சப்பாத்தி கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக செய்யலாம். வாங்க இந்த டேஸ்டான குடமிளகா கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 2 குடமிளகா எடுத்துருக்கிறேன். இதோட குவான்டிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா இது 250 கிராம் இருந்தது. இதை இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் கட் பண்ணிக்கோங்க. குடமிளகாவை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளே இருக்கிற விதையையும் ஒரு ஒயிட் கலரில் நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதோடு சேர்த்து சமைச்சோன்னா கிரேவி டேஸ்ட்டே மாறிடும். அதனால் கண்டிப்பாக அந்த ஒயிட் கலர் லேயரை தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. லைட்டாக சின்னதாக நரம்பு மாதிரி இருக்கும், அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த விதையையும் ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இதை ஃப்ரை பண்ணிட்டு தான் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் சர்க்கிள் ஷேப்லேயோ இல்லை உங்களுக்கு வேணுன்ற சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கொஞ்சம் தின்னாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கை வச்சு இந்த மாதிரி லைட்டாக க்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் நல்லா உதிரி உதிரியாக வரும், சீக்கிரமே நல்லா வதங்கியும் வரும். கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த காயை நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்க வதக்க குடமிளகா பார்த்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். எப்பயுமே குடமிளகாவை செய்யும்போது வேக வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கினாலே போதும், குடமிளகா நல்லா குக்காகி வந்துடும். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு செய்யும்போது அதோட கலரும் பார்த்திங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். குழந்தைங்கள நல்லா அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் பக்கம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. குடமிளகா நல்லா வதங்கிட்டு ஒரு டார்க் க்ரீன் கலரில் வர ஆரம்பிச்சிருக்கோம். அந்த டைமில் எண்ணெய் விட்டுட்டு வெறும் காயை மட்டும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம்.
இப்போ குடமிளகா வதக்குன எண்ணெயிலேயே கொஞ்சம் எண்ணெய் மிச்சம் இருக்குது. அது கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு 1 ஸ்பூன் அளவு சீரகம், 2 துண்டு பட்டை, சின்ன துண்டு பட்டையாக 2 துண்டு பட்டை, ஒரு 3 ஏலக்காய், ஒரு 5லேருந்து 6 கிராம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சு வர்ற டைமில் நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகா நடுவில் மட்டும் கீறி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலருக்கு மேலே நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது வதங்குறதுக்குள்ளே நம்ம மித்த பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலை ஒரு 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது குவான்டிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் இருக்கும். இது கூட 1 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், 1.5 ஸ்பூன் அளவு தனியா பவுடர், ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, கலருக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இதை சுற்றி முடிச்சுட்டு திரும்ப ஒரு 250 கிராம் அளவு தயிர், கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க, புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நல்லா க்ரீம் மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கி பச்சை வாசனை போயிட்டு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்தோடனே இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற குடமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நான் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. குடமிளகாவை கடைசியாக தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே நீங்கள் வதக்கிட்டு செஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி சவச்சவன்னு ஆகிடும். கிரேவி ரெடியானதுக்கப்புறமா கடைசியாக இறக்குறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி குடமிளகாவை சேர்த்துட்டு கலரி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டு கொதிச்சு வரட்டும். லைட்டாக ஒரு கொதி வந்த டைமில் கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி கைப்பிடி அளவு கஸ்தூரி மெத்தி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இது நல்ல மணமாகவும் இருக்கும், கிரேவிக்கு பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கஸ்தூரி மெத்தி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அட்டகாசமான குடமிளகா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான், சப்பாத்தி, இட்லி, தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான காம்பினேஷனுங்க. இந்த டேஸ்டான குடமிளகா கிரேவியை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.